விஜயோட அம்மா தான் அந்த ஆன்ட்டி. விஜயோட அம்மா தான் அந்த ஆன்ட்டி. வேற ஒரு ஆன்ட்டி அங்க இல்லையே.
அங்கிள் அங்கிள் கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle? Is very very wrong uncle, is very very wrong.
அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில் திமுக மட்டுமே முட்டு கொடுக்கக்கூடிய Senthilvel அப்படிங்கிற அண்டாவேல் வந்து நடிகர் விஜயை வந்து விமர்சிக்காம நடிகர் விஜயுடைய அம்மா இருக்காங்கல்ல அவங்கள வந்து விமர்சிச்சிருக்காப்புல. சோபா ஆண்டி சோபா ஆண்டின்னு கொச்சையா ஒரு அம்மா வயசுடைய ஒருத்தவங்க, இப்போ நம்மளுக்குமே வந்து அம்மா வயசுடைய ஒருத்தவங்க தான் வந்து சோபா அவர்கள். அப்போ அவங்கள குறிப்பிடும்போது சோபா அம்மா அப்படின்னு சொல்லி தான் நம்ம குறிப்பிடணும். அது அவங்க வயசுக்கு வந்து அழகு. ஆனால் இவன் எப்படி குறிப்பிடணும் அண்டாவேல் அப்படின்னா, Shobha aunty Shobha aunty Shobha aunty மட்டும்தான் அந்த மேடையில் வந்து இருந்தாங்க. விஜய்க்கு வந்து ஆண்டிகள் சப்போர்ட் கிடையாது, ஒரே ஒரு ஆண்டி மட்டும்தான் சப்போர்ட் இருக்குது. அந்த ஆண்டி தான் வந்து விஜயோடைய அம்மா அப்படின்னு குறிப்பிடும்போது விஜயோடைய அம்மா சோபா ஆண்டின்னு சொல்லி ஒரு கொச்சையாக ஒரு கேவலமாக இழிவாக வந்து குறிப்பிடுறான் இந்த அண்டாவேலு. இந்த அண்டாவை நம்ம வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு தாயை வந்து நம்ம விமர்சிக்க தேவை கிடையாது, விஜயை தான் விமர்சிக்கணும். விஜயை வந்து அவன் விமர்சிக்கிறது தற்கொலைங்கிறதெல்லாம் வந்து அரசியல் ரீதியாக விமர்சிக்கிறது, அறிவில்லாமல் இருக்காங்க அனில் கூட்டம் விமர்சிக்கிறது அரசியல் ரீதியாக விமர்சிக்கணும். ஆனால் ஒரு அம்மா வயசு இருக்கக்கூடிய சோபா அவர்களை ஆண்டின்னு சொல்லி குறிப்பிட்டு அவங்கள வந்து கொச்சப்படுத்துகிற மாதிரி பேசுகிறத naamtamilarkatchiக்காரனா விமல் ஊடகத்திற்கு வந்து நான் வந்து கண்டிச்சுக்கிறேன். எல்லா naamtamilarkatchiக்காரனும் இதை வந்து கண்டிக்கணும். ஏன்னா விஜயை வந்து விமர்சிக்கலாம், விஜய் அவன் சொல்லலாம், தற்கொலைங்களாம், அரசியலுக்கு லாய்க்கு இல்லாத திமுக பினாமி எல்லாம் சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு பேச்சு இருக்கு இல்லையா, ஆண்டிங்கிறது அம்மா வயசு இருக்கவங்கள சொல்கிறது வந்து நம்ம ஏற்றுக்க மாட்டோம். ஃபஸ்ட்டு இது ஒரு கருத்து. சரி, இப்போ வந்து ஆண்டி அப்படின்னு சொன்னோன்னா இப்போ டிவிகே தொண்டர்களாக என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போது செந்தில்வேலை குறித்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் வந்து இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் வந்து அரசியல் நாகரிகம் இல்லாமல் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி டிவிகே தொண்டர்கள் கேட்குறாங்க. அதுக்கு இந்த Senthilvel ஆதரவாளர்கள் அப்புறம் இந்த டிஎம்கே கும்பலாம் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்டாலினை குறித்து முதல் முதல்ல ஆபாசமாக அசிங்கமாக அரசியல் பேசின யார்? vijay தானே பேசினார், ஒரு பாட்டோட வந்து படித்தாரே. ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் கபட வேட நாடகதாரி மு.க. ஸ்டாலின் அங்கிளாக இருந்தாலும், மு.க. ஸ்டாலின் அங்கிளாக இருந்தாலும் நான் வந்து விடமாட்டேன். அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சி இருக்கா அங்கிள், பதில் சொல்லுங்கள் அங்கிள். உங்கள் ஆட்சியில் வந்து உண்மை இருக்கா அங்கிள், நேர்மை இருக்கா அங்கிள், உங்கள் ஆட்சியில் வந்து ஊழல் வந்து மலிஞ்சு போச்சு அங்கிள், உங்கள் ஆட்சியில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அங்கிள், இயற்கை வளத்துக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அங்கிள்னு சொல்லிட்டு 1000 ரூபா கொடுத்து ஏமாத்தலான்னு பார்க்குறீங்க அங்கிள். உங்களுக்கு வந்து 1000 கோடி டாஸ்மார்க் ஊழல் நடக்குது அங்கிள். அதாவது வாயே இல்லாத ஊரில் கூட வயிற்றுல வந்து சிரிக்கிறாங்க uncle. What uncle, it is very wrong uncle அப்படின்ட்டு அப்படியே அவர் பேசினதுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கிள் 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 அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை குறிப்பிடும்போது ரொம்ப இதுவும் ஒரு அநாகரிகமான அரசியல் வைங்களேன். இப்போ நம்மளுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்குமே விமர்சனம் இருந்தால் கூட ஸ்டாலின் அவர்கள் அப்படிங்கிறது தான் வந்து என்னென்னா, அவர் பேர் ஸ்டாலின் அவர்கள் அப்படிங்கிறது அந்த வயசுக்கு வந்து உண்டா மரியாதை. ஆனால் அதை விட்டுட்டு அங்கிள்னு குறிப்பிடுறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்குமே நெருடலாக தான் இருந்துச்சு. இது அரசியல் நாகரிகம் இல்லாத ஒரு பேச்சு அப்படின்னு சொல்லி தான் விஜயோட பேச்சை நம்மளே வந்து கண்டிச்சிருந்தோம். எப்படி விஜயோட பேச்சை கண்டிக்கிறோமோ அதே மாதிரி Senthilvel அண்டாவோட பேச்சை நம்ம வந்து கண்டிக்கணும். Senthilvel அண்டாவேல் வந்து இப்படி இப்படி சொல்கிறார்ல, சோபா அவர்களோட, அதாவது விஜயோடைய அம்மா சோபா அவர்களை ஆண்டிங்கிறாங்கல்ல, இப்போ பதிலுக்கு இப்போ டிவிகே தொண்டர்களோ naamtamilarkatchiக்காரங்களோ அப்போ ஸ்டாலினுடைய அம்மா வந்து அவருக்கு வந்து ஒரு அம்மாவா ரெண்டு அம்மா, அவங்க அப்பாவுக்கு தான் 3 ஒய்ஃபு, அப்போது ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு அம்மா தான் கரெக்டு. அப்படி பேரை குறிப்பிடும்போது நம்ம வந்து அவங்கள வந்து ஆண்டின்னு சொல்லலாம், இல்லைன்னா கிராண்ட்பா அப்படின்னு சொன்னால் கிராண்ட்மா அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு மாதிரி அசிங்கமாக இழிவாக அது வந்து ஒரு அருகத்தக்க வகையில் இருக்கும். vijay தான் ஒரு வகையில் வந்து அங்கிள்னு சொல்லி அதை வந்து ஒரு மாதிரி பேசுகிறாருன்னா அதுக்கு அண்டாவேல் வந்து பதில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அது வந்து விஜயும் அட்டாக் பண்ணுறாப்புல. இந்த ஒரு இதை பாருங்களேன், இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க vijay வந்து மாமா மாமான்னு இப்போ vijay குறிப்பிடுற மாமா அங்கிள்ங்கிறது அது ஒரு மாதிரி அங்கிள்னு வச்சுக்கோங்களேன். அதாவது கூட்டி கொடுக்குற மாமா, பல மாமா இருக்காங்களா, மானமிகு மாண்புமிகு அப்படின்னு பல மாமா இருக்காங்களா, அந்த மாமா மாதிரி சடியன் vijay வந்து குறிப்பிட்டாராங்கிறது தெரியல. பொதுவாக அங்கிள்னாரு. ஆனால் அதுக்கு பதில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் Senthilvel வந்து தொடர்ந்து வந்து இவர் வந்து மாமா தாய் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறார் இல்லையா, தங்கச்சி எல்லாரும் தங்கச்சிக்கு அப்போ தாய் மாமாங்கிறாருல, அப்போது மாமா மாமான்னு நடிகன் vijay வந்து அண்டாவேல் இந்த வீடியோவில் ரெண்டு அர்த்தத்தில் மாமாங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது, உங்களுக்கு தெரியும். கூட்டி கொடுக்குறது, காட்டி கொடுக்குறது, அப்புறம் வந்து இந்த மாதிரி இணைச்சி, இதெல்லாம் ஒரு வகையான ஒரு முறை. அந்த மாதிரி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க வந்து பேசி வச்சு இதுக்கு வந்து பதில் கொடுத்துட்டாப்புல. நம்ம அதை விமர்சிக்கலை. ஏன்னா வந்து ஸ்டாலின் அவர்களை இவர் வந்து அங்கிள்ன்ட்டாரு, அப்போ அண்டா வந்து திருப்பி vijay வந்து அங்கிள்ங்கிறாருன்னா ஓகே, ரெண்டு பேரும் அங்கிள் அங்கிள்னு சண்டை போட்டு தொலைங்கடா, அவ்வளோதான்டா உங்கள் அரசியல், இதுக்கு தான் நீங்கள் அரசியலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணோம், அதை வந்து கடந்து போயிட்டோம். ஆனால் இந்த விஷயத்தை வந்து நம்மளால் கடந்து போக முடியாது. அந்த டிபேட்டில் என்ன சொல்கிறாரு அண்டாவேல் அப்படின்னா, இப்போ பெரிய மாநாடு வந்து vijay போட்டார்ல, அதை வந்து பார்த்தீங்களா, அதில் வந்து டீனேஜ் பெண்கள் வந்தாங்க, டீனேஜ் ஆண்கள் வந்தாங்க, ஆனால் அதில் ஆண்டிகளே வரலை, பார்த்தீங்களா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அந்த நெறியாளர்கிட்ட வந்து கேட்டுட்டு அப்போ ஆண்டியை சப்போர்ட் வந்து நடிகர் விஜய்க்கு வந்து இல்லையா அப்படிங்கிற அந்த கேள்வி வருது. ஆனால் அந்த மேடையில் ஒரே ஒரு ஆண்டி மட்டும் இருந்தாங்க. அந்த ஆண்டி தான் வந்து விஜயோட அம்மா சோபா ஆண்டின்னு. இப்படியே வந்து அந்த ஆள் என்ன பண்ணுறான் அப்படின்னா ஒரு மாதிரி அது வந்து ரொம்ப அருவத்தக்க வகையில் இருக்குங்க, ஆபாசமாக கூட இருக்குது. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப வந்து மட்டமாக இருக்குது. ஏன்டா அந்த அண்டாவேலு இப்போ முதலமைச்சரை வந்து vijay வந்து சொல்லிட்டாரு அங்கிள்னு, நீ பதிலுக்கு வந்து vijay வந்து சொல்லிட்ட, அவ்வளோதானே முடிஞ்சுல, உங்களுக்குள்ளே சண்டை போட்டுங்க, எதுக்கு ஒரு பெண்ணை இழுத்து அநாகரிகமாக ஆபாசமாக கொச்சையா இப்படிலாம் பேசுனா உனக்கு செருப்படி தான் விழும். நீ வந்து ஒரு திமுக அண்டான்னு சொல்லி ஊருக்கே தெரியும். அப்போது ஒரு நாகரிகமாக போயிட்டு இருக்கும்போது இடையில இடையில வந்து அநாகரிகப்படுத்தாதீங்க அண்டா. அப்படி தான் வந்து சம்மந்தமே இல்லாமல் அண்ணன் Seeman குறித்து விமர்சிக்கிறது. ஐயா ரவீந்திரன் துரைசாமி வந்து naamtamilarkatchi ஆதரவாளர், பிஜேபி தான், ஆனால் naamtamilarkatchi ஆதரவாளர் அப்படின்னோடனே அவரை வச்சுக்கிட்டு என்ன இன்னும் நீங்கள் வந்து Seeman ஐ பற்றி பேசவே இல்லைன்னு சொல்லி டிபேட்டில் வந்து கிண்டல் அடிக்கிறது, vijay வரனால உங்களுக்கு தான் உங்களுடைய ஓட்டு தான் காலியா அப்படின்னு சொல்லி கிண்டல் நக்கல் நையாண்டி பண்ணுறது. அதுக்கு ரவீந்திரன் துரைசாமி வந்து அண்டாவை போட்டு செருப்பை கழட்டியே வந்து மண்டையிலே வந்து அடிச்சார்னு வச்சுங்களேன், Seeman வந்து 17% வருவார், மூடிக்கிட்டு போடா அண்டா அப்படின்னு சொல்லி அண்டாவை கவை கொடுத்து அடித்தார். என்னென்னா அண்டாவுக்கு வந்து திமுக முட்டு கொடுக்கணும், முட்டு குடுறா, காசு வாங்கியிருக்க முட்டு கொடுக்குற, நீ பத்திரிகையாளரே கிடையாது, திமுக மேலே ஏறினுக்கிட்டு விசிகா நடத்தல மாநாட்டில் ஏறினுக்கிட்டு நீ வந்து ஒரு அண்டா திராவிட செம்பு திமுக செம்புங்கிறது தெரியும். ஆனால் உன்னுடைய பேச்சு எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு திமிரு தெனாவட்டா ஒரு அநாகரிகமாக ஒரு கேவலமாக ஒரு அசிங்கமாக இருக்குது. அசிங்க பிடிச்சவன் அந்த அண்டாவேல் அப்படி தான் நம்ம சொல்லணும். நம்ம இந்த முழுக்க முழுக்க அந்த விஷயத்தை வந்து வன்மையாக வந்து கண்டிக்கிறோம். பதிலுக்கு ஸ்டாலின் அவருடைய அம்மாக்களை பற்றி நம்ம ஆண்டினோ கிராண்ட்மானோ இப்படியெல்லாம் பேசினா அரசியல் வந்து ஒரு நல்லா இருக்காது. அதை வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதில் மெயினாக வந்து என்னென்னா, ஒரு பாட்டு படித்து vijay வந்து சொல்கிறார்ல, அதுதான் அவங்களுக்கு வந்து பிரச்சனை அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு தவறு செய்தால் அதை தெரிஞ்சு செய்தால் அது கபட வேட நாடகதாரி யார்? ஸ்டாலின் அவர்களாம். ஸ்டாலினை பேரை குறிப்பிட்டு கபட வேடதாரி ஸ்டாலின் அங்கிளாக இருந்தால் நான் வந்து விட மாட்டேன் அப்படின்னு சொன்னது இருக்குல்ல, அந்த விஷயந்தான் வந்து பார்த்திங்கன்னா அண்டாவோட தூக்கத்தை வந்து நல்லா கெடுத்துருச்சுன்னு நினைக்கிறேன். அங்கிள் அங்கிள் அப்படின்னு சொல்லி அந்த அங்கிள்னு குறிப்பிடும் போது what uncle, it is very wrong uncle, இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் நம்மளுக்கே சொல்லும்போது சிரிப்பு தான் வருது. அது வந்து ஒரு கவர்ச்சியான ஒரு வார்த்தை தானே, அவ்வளோதானே, அதில் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கா தெரில. சரி ரைட்டு, ஸ்டாலின் அவர்களை அங்கிள்னு நம்ம சொல்லக்கூடாது, நம்ம சொல்ல மாட்டோம், சொல்ல போகிறதும் இல்லை. அந்த மாதிரி ஒரு இழிய அரசியல் நம்மளுக்கு வந்து தேவையில்லை. ஆனால் வந்து அவர் வந்து சொல்லிட்டாரு, அவருடைய தொண்டர்களுமே வந்து இதுக்கு மேலே அப்பா கிடையாது அங்கிள் தான். அதாவது ஸ்டாலின் அவர்கள் பிராண்டு வந்து அப்பான்னு வச்சுருந்தாரு, இவர் வந்து அங்கிள்னு மாற்றிட்டாருன்னு சொல்லி கூட டிவிகே தரப்பு ஆதரவாளர்கள் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. பதிலுக்கு அண்டாவேலு என்ன பண்ண ஆரம்பிச்சிருச்சு, vijay வந்து மாமானுச்சு, மாமா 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 அப்படியே வாய் தோறமா வாயில் மாமா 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 அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ போய் வந்து அவங்களுடைய vijay அவர்களுடைய அம்மா வந்து ஆண்டி அப்படின்னு சொன்னது வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடியது. naamtamilarkatchi ஆதரவாளர்களை இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு அரசியல் அநாகரிகம் இல்லாத ஒரு கூட்டம் அப்படின்னா அது திமுக. அதே மாதிரி அரசியல் அநாகரிகமான ஒரு கூட்டம் அப்படின்னா அதுவும் திமுக. தனி மனித தாக்குதலுக்கு வந்து முதல்ல ஆரம்பிக்கிறது யார் அப்படின்னா அதுவும் திமுக தான். எல்லா வகையிலையும் அசிங்கம், அநாகரிகம், அருவருப்பாக அரசியல் பேசுகிறது யாருன்னா திமுக. இப்போ நடிகர் vijay வரவும் vijay வந்து சொன்னார், நான் வந்து நாகரிகமான அரசியல் பண்ண போகிறேன், பேரை சொல்லி கூட விமர்சிக்க மாட்டேன் அப்படின்லாம் முதல் கூட்டத்தில் வந்து சொன்னார். அவர்களை இவர்களே என்னார், அவரும் வந்து ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு, இவங்களும் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக மொத்தத்தில் நம்ம சொல்கிறது என்னென்னா, நாகரிகமாக அரசியல் பண்ணுங்கள், அது மாதிரி வந்து அண்டாவேல் வந்து டே மூடிக்கிட்டு வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.